1000 கோடி சொத்தும் மாதம் 25 லட்சமும். ராமதாஸின் இரண்டாவது மனைவி சுசிலா வைத்த டிமாண்ட். கொதித்த தைலாபுரம். பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தை ராமதாஸ், மகன் anbumani ராமதாஸ் இடையேயான மோதல் ஒரு புறம் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதை விட பெரிய பரபரப்பு இப்போதைக்கு சுசிலா விவகாரம் தான். 50 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுவெளிக்கே வராத சுசிலா திடீர்னு நான் தான் ராமதாஸோட இரண்டாவது மனைவி அப்படின்னு வெளி உலகத்துக்கு சொல்ற வகையில புகைப்படங்கள் மூலமா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கார். கட்சி விவகாரம் தவிர்த்து சொத்து விவகாரம் தான் இந்த புகைப்படங்கள் வெளியானதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க தைலாபுரம் வட்டாரத்தினர். கடந்த சில மாதங்களாகவே பாமக உட்கட்சி மோதல் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. 2023 வரைக்கும் ராமதாஸ் குடும்பத்தின சேராதவங்க தான் பாமக தலைவராக இருந்தாங்க. கடைசியா GK மணி தலைவராக இருந்த நிலையில எதிர்காலத்துக்கு ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு இளைஞரணி தலைவராக இருந்த anbumani கட்சியின் தலைவராக்கப்பட்டார். அதற்கு பிறகு தந்தை மகனிடையே உறவு சுமூகமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. கடந்த மக்களவை தேர்தல் அப்பதான் தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்றாங்க பாமகவினர். சௌமியா anbumani தர்மபுரி தொகுதியில போட்டியிடக்கூடாதுன்னு ராமதாஸ் சொன்னதாகவும் அதையும் தாண்டி அவர் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சனால குடும்பத்துல பிரச்சனை வந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில GK மணி உள்ளிட்டோர் மீது anbumani தரப்பு குற்றம் சாட்டிய நிலையில ராமதாஸ் குடும்பத்தில் இருக்கும் குடும்பத்தை சேராத ஒருவர் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கேத்த மாதிரி தான் அந்த புகைப்படம் வெளியாகி சமூக வலைதளங்கள் மட்டுமல்லாது தமிழக அரசியலையே அதிர்ச்சி அடை செய்துச்சு. அது என்னன்னா, கடந்த வாரம் ராமதாஸ் தன்னோட இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லப்படுற சுசிலாவோட 50வது திருமண நாளை கொண்டாடி இருக்கார். சென்னையில இருக்க பிரபல நட்சத்திர ஹோட்டல்ல இந்த விழாவுக்கு சுசிலாவோட குடும்பத்தினர் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. தன்னிடம் நர்ஸா வேலை பார்த்தவங்களையே ராமதாஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் 50 வருடத்திற்கு அப்புறம் ஏன் இந்த புகைப்படங்கள்லாம் வெளிவந்துச்சு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்தது. சரி, என்னதான் நடக்குது தைலாபுரத்துல அப்படின்னு ராமதாஸ் ஆதரவாளர்கள்ட்ட விசாரிச்சப்போ சில தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே ராமதாஸோட தான் சுசிலா பணியாற்றி வந்தாங்க. பழுத்த அரசியல்வாதி அப்படிங்கறனால அவங்களுக்கும் இயல்பாகவே அரசியல் இருந்தது. சில விவகாரங்கள்ல சுசிலா ராமதாஸுக்கு ஆலோசனை சொன்னாருன்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் அன்புமணியோட ஆதிக்கம் கட்சியில அதிகமாக்கிட்டு இருக்கனால தன்னால தைலாபுரத்துல நிரந்தரமா இருக்க முடியாதுங்கிற பயம் சுசிலாவுக்கு வந்ததா சொல்லப்படுகிறது. ஒரு காலத்துல தைலாபுரத்துல மிகப்பெரிய செல்வாக்கோடு வலம் வந்த காடுவெட்டி குருவே கடைசி காலத்துல கஷ்டப்பட்ட நிலையில தன்னையும் அப்படி ஆகிருவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்துல கட்சி கட்டுப்பாட்டை தனக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது சுசிலாவோட திட்டம்னு சொன்னாங்க நம்ம கிட்ட பேசின தைலாபுரம் வட்டாரத்தினர். அதற்கு GK மணி உள்ளிட்டோட ஆதரவை வச்சுக்கிட்டு தான் அன்புமணிக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனையை இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சென்னை மாதாவரத்துல ராமதாஸ் குடும்பத்துக்கு சொந்தமான பிரபல பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதோட மதிப்பு 1000 கோடிக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க.
மேலும் இப்போதைக்கு ஒரு சிறு தொகையை சுசிலா பராமரிப்பு தொகையா வாங்கிட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அந்த ஸ்கூலை தனக்கு எழுதி தரணும், மாதம் 25 லட்சம் ரூபாய் பணத்தை பராமரிப்பு தொகையா தரணுங்கிறது சுசிலாவோட டிமாண்டா. ராமதாஸ் குடும்பம் இதற்கு ஒப்புக்கொள்ளாததால தான் திருமண நிகழ்வை நடத்தி அந்த புகைப்படங்களையும் தனது தரப்பு மூலமாகவே வெளியிட்டார் சுசிலா அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க ராமதாஸோட ஆதரவாளர்கள். சுசிலாவுக்கும் ராமதாஸுக்கும் திருமணமானது நெருங்கிய குடும்பத்தினருக்கும் கட்சி தலைமை நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது அப்படின்னாலும் இந்த புகைப்படங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறதுனால ராமதாஸோட குடும்பத்தினர் கடுமையான கொந்தளிப்புல இருக்கிறதாகவும் சொல்றாங்க நம்ம கிட்ட பேசின பாமகவின் ராமதாஸ் தரப்பினர்.